நம்ம சேனலை பார்க்கணவருக்கும் வணக்கம். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன். சிவாஜி சார் உலகம் போற்றக்கூடிய ஒரு அசாத்திய நடிகராக இருந்தார் அப்படிங்கிறது சினிமா ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அசாத்திய நடிகரையே ஒரு இயக்குனர் அவருடைய திறமையை சோதிச்சு பார்க்குறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவருக்கு அசிஸ்டன்ட் அவர் பண்ணக்கூடிய ஒரு உதவி இயக்குனர் சிவாஜி சாருடைய திறமையை சோதிச்சு பார்த்துருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கேட்டோன்னே எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா சிவாஜி சாரையே ஒருத்தர் சோதிச்சு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு சிவாஜி சார் கொடுத்த ரிசல்ட் தான் மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. சரி வாங்க, அப்படி சிவாஜி சார் கொடுத்த ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1954ஆம் ஆண்டு சிவாஜி சார், பண்டாரிபாய், ஜாவர் சீதாராமன் ஆகியோருடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் அந்த நாள். இந்த படத்தை எஸ் பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயக்கியிருந்தார். தமிழ் சினிமாவில் புதுமைக்கு வித்திட்ட திரைப்படமாக வந்து அந்த நாள் திரைப்படம் இருக்குது. ஏன் அப்படின்னா அன்றைக்கு தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மல் படம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு 4 சாங்ஸ் இருக்கும், 4 காமெடி சீன்ஸ் இருக்கும், 4 எமோஷன்ஸ் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அன்னைக்கு ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த டைமில் ஒரு பாடலே இல்லாமல் ஒரு வித்தியாசமான த்ரில்லர் கதையோட கொண்டு வந்த ஒரு படமாக வந்து இது வந்து பார்க்கப்படுது. உண்மையிலேயே அப்போ இருந்த ஆடியன்ஸுக்கு இந்த ஒரு படம் வந்து புதிய அனுபவத்தை வந்து கொடுத்துருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த படத்தோடைய தொடக்கத்திலேயே படத்துடைய கதாநாயகனை கொன்றுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரை யார் கொலை பண்ணா அப்படிங்கிறத விசாரணை பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே விசாரிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து கதை வந்து நகர்ந்து வந்து போகும். ஸோ இதனாலேயே நம்ம படம் பார்க்கும்போது அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட் அதிகமாக வந்து இருக்குது. இதனாலே வந்து ஒன் ஆஃப் the best ஃபிலிமாக வந்து இந்த படம் வந்து இருக்குது. இந்த ஒரு படத்தில் வந்து எஸ் பாலச்சந்தருக்கு உதவி இயக்குனராக பணிபுரிந்தவர்களில் ஒருத்தர் தான் முக்தா சீனிவாசன். இவர் வந்து பின்னாட்களில் மிகப்பெரிய தயாரிப்பாளராக மாறினார். அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கும் அவருக்கும் வந்து நட்பு இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம போன வீடியோக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ முக்தா சீனிவாசனுக்கும் இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஜாவர் சீதாராமனுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்பு முடிஞ்சு வீட்டுக்கு சிவாஜி சார் போகும்போது அடுத்த நாளுக்கான டைலாக் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடுவாராம். வாங்கிட்டு போயிட்டு அதுக்கடுத்து மறுநாள் வந்து அந்த டைலாக் பேப்பரை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை கொடுத்து சிவாஜி சார் வாசிக்க சொல்லுவாராம். ஸோ அவங்க வாசிக்கும் போது அதை அப்படியே உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சீனில் வந்து நடிப்பாராம். அப்படி நடிக்கும்போது கூட ஒரு வார்த்தை கூட விடாம பிசிறு தட்டாம சிவாஜி சார் பேசுவாராம். இதை பார்த்த ஜாவர் சீதாராமனுக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதாவது என்ன அப்படின்னா, சிவாஜி சார் ஒவ்வொரு நாள் படப்பிடிப்பு முடியும் போதும் அடுத்த நாளைக்கான டைலாக் பேப்பர்ஸை வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு வாங்கிட்டு போய் எப்படியும் சிவாஜி சார் வந்து அதை பார்த்து படித்து மனப்பாடம் பண்ணிட்டு தான் வருவார். மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மறுநாள் ஏன் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்ட்டை கொடுத்து திரும்ப வாசிக்க சொல்லி அதை உள்வாங்கிட்டு திரும்ப வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இப்போ சிவாஜி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைலாக் பேப்பர்ஸை வாங்கிட்டு போகிறது படிக்கிறதுக்காக வந்து கிடையாது, ஜஸ்ட்டு வாசித்து பார்க்கறதுக்காக தான். ஏன்னா அதுக்கான தேவையை வந்து சிவாஜி சாருக்கு வந்து கிடையாது. ஏன்னா 90 பக்கம் வசனம் பேசக்கூடிய ஒருத்தருக்கு வந்து இது பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் இவர் வந்து தவறாக நினச்சிக்கிட்டு சிவாஜி சார் மேலே ஒரு சந்தேகப்பட்டிருக்காரு. இதனால் முக்தா சீனிவாசனும் ஜாவர் சீதாராமனும் ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. சிவாஜி சாரை சோதிச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாள் சிவாஜி சார் படப்பிடிப்புக்கு வரும்போது முக்தா சீனிவாசன் சிவாஜி சார்கிட்ட போய், இன்னைக்கு நம்ம எடுக்கதா இருந்த காட்சிகள் வந்து இன்னைக்கு எடுக்கிறதா வந்து இல்லை, அதுக்கான நடிகர் நடிகைகள் வந்து சரியாக வந்து யாருமே வரல. ஸோ அதனால் டைரக்டர் வந்து இதை வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கு பதிலாக இன்னைக்கு வேற ஒரு காட்சி வந்து நம்ம வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சிவாஜி சாரும் சரி ஓகே, எது எடுத்தா என்னப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கு முக்தா சீனிவாசன் சரி ஓகே, இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய காட்சிக்கான டைலாக்ஸை வந்து நான் அவங்கள்ட்ட வாசிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சிவாஜி சாரும் சரி ஓகே வாசிச்சு காட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லையும் முக்தா சீனிவாசனும் அந்த ஒரு டைலாக்கை சிவாஜி சாருக்கு வாசிச்சு காட்டுறாரு. வாசிச்சு காட்டினதுக்கு அப்புறமா சீன் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் இப்போ வாசிச்சு காட்டின இந்த டைலாக்கை கூட சிவாஜி சார் பிசிறு தட்டாம அப்படியே ஒரு வார்த்தை கூட விடாம பேசினாராம். இதை பார்த்த முக்தா சீனிவாசனுக்கும் ஜாவர் சீதாராமனுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமா, இவ்வளோ பெரிய மகா கலைஞனை நம்ம வந்து சோதிச்சு பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி வந்து வருத்தப்பட்டிருக்காங்க ரெண்டு பேருமே. இல்லை எனக்கு உண்மையில வந்து இந்த ஒரு சம்பவத்தை கேட்டாலே வந்து ரொம்ப சிரிப்பு தான் வருது. ஏன்னா சிவாஜியோடைய நாடக அனுபவம் என்ன, அவர் எந்த அளவுக்கு வசனம் பேசுவார், 90 பக்கத்துக்கு மேலே வசனம் பேசக்கூடிய ஒருத்தர், அவரை போய் இந்த விஷயத்தில் இப்படி வந்து இவங்க வந்து சோதிச்சு பார்த்துருக்காங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் வந்து இருக்குது. சரி ஓகே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.